Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் முட்டை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை கண்ணாடி போல் வதக்கிக்கலாம். ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஸ்டஃபிங் தான். இதை நல்லா கண்ணாடி போல் வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, சும்மா கொஞ்ச நேரம் தான். இது கூட இது கண்ணாடி போல் வதங்கின பிறகு இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா குழைய வேகட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா குழஞ்சிட்ட பிறகு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், உங்களுக்கு எவ்வளோ சேர்க்கணும்னு தெரியும், காரத்துக்கு ஏற்ப நான் ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி இது சாரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட சீரகத்தூளோ கரம் மசாலாவோ சேர்க்குறதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். நான் அதெல்லாம் சேர்க்கலை. இப்படி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே ஆறு முட்டை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஆறு முட்டைக்கான அளவுகள் தான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போது இந்த முட்டையில் நடுவில் கட் பண்ணி இந்த ஸ்டஃபிங்கை நம்ம வச்சிடலாம். பாருங்கள், செய்து வச்சுருக்கோம்ல, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இந்த ஆறு முட்டைக்கு போதும். பாருங்கள், இது ரொம்ப வித்தியாசமான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்கும். மழைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். பாருங்கள், நடுவில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நடுவில் அந்த ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாம். இதே போல் ஆறு முட்டையும் இதே போல் அந்த ஸ்டஃபிங் நடுவில் வச்சு எடுத்துக்கலாம். நடுவில் கட் பண்ணி இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பஜ்ஜி மாவு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வேணால் தரேன். இப்போது இதுக்கு அரைலேருந்து முக்கால் கப்பு வந்து பஜ்ஜி மாவு தேவை. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் சின்ன கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது எண்ணெய் குடிக்காத போண்டா. பாருங்கள், இதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் கூட உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படியே செய்துக்கலாம். நல்லா இது பண்ணிவிட்டு இப்போது சூடான எண்ணெயில் போட்டுடலாம்.
கேர்ஃபுல்லாக கவனமாக செய்யணும். அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும், இருக்கட்டும் ஸ்டவ்வு. இப்போது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஏற்கனவே முட்டை வெந்திருக்கு, மேலே அந்த மாவு கடலை மாவு தான் வேகணும். அவ்வளோதான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சட்னியோ வேறு எதுவுமே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்லாம். உள்ளே இருக்க அந்த ஸ்டஃபிங் ரொம்ப காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு இந்த மழைக்கு நீங்கள் இது போல் செய்து சாப்பிடுங்க. ஈவினிங்கில் ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் ஆறு முட்டைக்கான அளவு சொல்கிறேன். நீங்கள் இதை டபுள் ஆக்கிக்கலாம், குறைவாக ஆக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான சாதாரணமாக நீங்கள் போண்டா சாப்பிட்ருப்பீங்க, இந்த முட்டை கூட வச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.